அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு சம்பவத்தில் தொடர்புடைய ஐஜியாக இருந்த சைலேஷ்குமார் யாதவிற்கு டிஜிபியாக பதவி உயர்வு கொடுத்திருப்பது tamil nadu அரசியல் மிகப்பெரிய பரபரப்பை உருவாக்கி இருக்கிறது. இல்லை, நாங்கள் துறை ரீதியான நடவடிக்கைகளை எடுத்து விட்டோம் என்று tamil nadu அரசு தரப்பிலும், இல்ல துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கல, அவங்க எல்லாருக்குமே பதவி உயர்வு கொடுத்திருக்காங்க, திமுகவும் அதிமுக போல திட்டமிட்டு தூத்துக்குடி மக்களை வஞ்சிக்கிறது என்கிற குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கிறது. உண்மையிலேயே அருணா ஜெகதீசன் ஆணையத்தில் சொன்னது போல அந்த தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு சம்பவத்தில் ஈடுபட்ட பதினேழு காவல்துறை அதிகாரிகள் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்குதா எடுக்கப்படலையா என்பதைத்தான் இந்த காணொலியில் நம்ம தெளிவா பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
தூத்துக்குடி மக்களுடைய உயிருக்கு ஆபத்தாக இருந்த ஸ்டெர்லைட் ஆலையை எதிர்த்து, அந்த ஆலையினுடைய விரிவாக்கத்தை எதிர்த்து ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நூறு நாட்கள் அமைதி வழியில அந்த மக்கள் போராடுறாங்க. நூறாவது நாள் மாவட்ட ஆட்சியர் மனு கொடுக்க போறாங்க. மாவட்ட ஆட்சியர் மனு கொடுக்க போன மக்களை திட்டமிட்டு அன்றைய காவல்துறை வந்து குறிவைத்து துப்பாக்கி சூடு நடத்தியது. இதை நான் சொல்லல, அன்றைக்கு எதிர்கட்சியாக இருந்த மரியாதைக்குரிய தமிழ்நாட்டுடைய இன்றைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் இதே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கனிமொழிக்கு ஓட்டு கேட்டு போகும்போது தூத்துக்குடியில நின்று பேசுறாரு. இந்த தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவம் என்பது எடப்பாடி பழனிசாமி நடத்திய திட்டமிட்ட படுகொலை, மோடியிட்ட வாங்கின கூலிக்கு எடப்பாடி நடத்திய கொலைனாரு. அப்ப கிட்டத்தட்ட ஒரு எடப்பாடி பழனிசாமியை ஒரு கூலிப்படை தலைவன் போல ஐயா ஸ்டாலின் பேசினாரு. இந்த தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவத்துல காவல்துறை வந்து ஒவ்வொருத்தரையா தேடி தேடி கொன்னது, வீட்டுக்குள்ள இருந்தவங்களை இழுத்து போட்டு கொன்னது. காளியப்பன் என்கிற ஒருத்தரை காவல்துறை அவனை வந்து அடிக்கிறது, அடித்து விட்டு நீ என்ன பெரிய ஹீரோவாடா, ஹீரோ சினிமால வந்து நடிக்கிற அப்படின்னு சொல்லி காளியப்பனை கொண்டது. ஒரு ஸ்னோலின் தன்னுடைய அக்காவை கூட்டுக்கிட்டு தப்பிச்சு ஓடுறா போராட்டத்துல காவல்துறை அடிக்குதுன்னு ஒண்ணு, அந்த ஸ்னோலினை குறிவைத்து காவல்துறை சுட்டுக் கொண்டது. சாகும் பொழுது ஸ்னோலினுக்கு வயது பதினேழு. இப்படி ஒவ்வொருத்தரையும் காவல்துறை நடத்திய ஒரு மிகப்பெரிய படுகொலை. இதுக்கு திமுக ஆட்சியில நாங்கள் வந்து பழி தீர்ப்போம். இதற்கு நீங்கள் பழி தீர்க்க வருகிற ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஏப்ரல் பதினெட்டாம் தேதி உதயசூரியன் சின்னத்துல ஓட்டு போடுங்க. கனிமொழிக்கு ஓட்டு போடுவதன் மூலமாக நாம் ஸ்டெர்லைட்டுக்கு நியாயம் கேட்போம், நீதி கேட்போம் என்று ஐயா ஸ்டாலின் பேசினார்.
ஆக நச்சு ஏற்படுத்தக்கூடிய ஆலைய விரிவாக்கம் செய்கிறார்கள். அது செய்யக்கூடாது என்பதுதான் இந்த பகுதியில் இருக்க மக்களுடைய பிரச்சனை. அன்றைய தினம் ஆட்சித்தலைவர் அவர்கள் தன்னுடைய அலுவலகத்தில் உட்கார்ந்திருந்து பொறுமையாக அவர்களை அழைத்து பேசியிருந்தால் நிச்சயமாக பதிமூணு பேர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்க மாட்டார்கள். ஆக மக்களை பழிவாங்க என்பதற்காக துப்பாக்கி சூடு நடத்தியது இந்த அரசு. ஸ்டெர்லைட் ஆலைய யாரும் எதிர்க்கக்கூடாது, யாரும் அதற்காக போராடக்கூடாது, எதிர்த்தால் சுட்டுக் கொல்வோம் என்று அச்சுறுத்துவதற்காகத்தான்.
அப்போ இந்த இந்த ஸ்டெர்லைட் படுகொலை என்பது பதிமூணு பேர் மீது நடத்தப்பட்ட துப்பாக்கி சூடு என்பது எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான காவல்துறை நடத்திய அராஜகம், படுகொலை, பச்சை படுகொலை என்று ஐயா ஸ்டாலினே பேசியிருக்கிறார். அப்போ ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்த பிறகு அருணா ஜெகதீசன் என்கிற ஒரு ஆணையம், ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில ஒரு ஆணையம் அமைக்கப்படுகிறது. இந்த ஆணையம் கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாத காலம் கடுமையான விசாரணைக்கு உட்படுத்துறாங்க. உட்படுத்தி இந்த ஆணையம் வந்து அறிக்கை தாக்கல் பண்ணுது. இந்த அறிக்கையில பதினேழு பேர், அதாவது அன்றைய தென்மண்டலத்துடைய ஐஜியாக இருந்த சைலேஷ்குமார் யாதவ், அதே போல அன்றைக்கு திருநெல்வேலி சரக டிஐஜியாக இருந்த கபில்குமார் சரத்கர், தூத்துக்குடி எஸ்பியாக இருந்த மகேந்திரன், துணை எஸ்பியாக இருந்த லிங்க திருமானன், ஆய்வாளராக இருந்த திருமலை ஹரிகரன் பார்த்திபன், துணை ஆய்வாளர்கள் எஸ்ஐயாக இருந்த சொர்ணமணி ரென்னீசு, முதல்நிலை காவலர்கள் ஹெட் ஹெட் கான்ஸ்டபிள் சுடலக்கண்ணு, சதீஷ்குமார் கண்ணன், தலைமை காவலராக இருந்த ராஜா, இரண்டாம் நிலை காவலராக இருந்த ராஜா, தண்டவமூர்த்தி, மதிவாணன், சங்கர், இந்த பதினேழு பேர் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அருணா ஜெகதீசன் ஆணையம் சொல்லுது. ஆனா tamil nadu அரசு ஸ்டெர்லைட்ல நடத்தப்பட்டது திட்டமிட்ட படுகொலை என்று தூத்துக்குடியில பேசிய ஐயா ஸ்டாலினுடைய அரசாங்கம், திராவிட மாடல் அரசாங்கம், இந்த பதினேழு பேர் மீதும் துறை ரீதியான நடவடிக்கை எடுத்திருக்கிறதா என்பதை தாண்டி இந்த பதினேழு பேர்ல முதல்நிலை காவலராக இருக்கக்கூடிய சங்கர், சுடலைக்கண்ணு, சதீஷ், இன்ஸ்பெக்டராக இருந்த திருமலை, இவங்களை தவிர்த்து விட்டு மத்த எல்லோருக்கும் ப்ரமோஷன் கொடுத்திருக்கு. அதாவது அருணா ஜெகதீசன் ஆணையத்துல சொன்னது போல டீ ப்ரொமோட் பண்ணல, டீ ப்ரொமோட் பண்ணிருக்கணும், சஸ்பெண்ட் பண்ணிருக்கணும். அந்த கொலைக்கு காரணம் திட்டமிட்ட ஒரு கொலை. அப்ப அந்த ஒரு ஐஜி சொல்லாம அங்க இருக்கக்கூடிய எஸ்பி செய்ய போறது இல்ல, எஸ்பி சொல்லாம அங்க இருக்கிற இன்ஸ்பெக்டர் செய்ய போறது இல்ல, இன்ஸ்பெக்டர் சொல்லாம அங்க இருக்கக்கூடிய எஸ்ஐ செய்ய போறது இல்ல, எஸ்ஐ சொல்லாம அங்க இருக்கக்கூடிய காவலர்கள் சுட போறது இல்ல. இப்ப காவலர் சுட சுடலைக்கண்ணு சுட்டாரு, அதனால சுடலைக்கண்ணு என்ன பண்ணீங்க? சஸ்பெண்ட் பண்ணீங்க. சுடலைக்கண்ணா துப்பாக்கி எடுத்து சுட்டாரா? சுடலைக்கண்ணுக்கு ஐஜி உத்தரவிடாம, டிஐஜி உத்தரவிடாம, சுடலைக்கண்ணுக்கு எஸ்பி உத்தரவிடாம, இன்ஸ்பெக்டர் சொல்லாம சுடலைக்கண்ணு சுடுவாரா? சதீஷ் சுடுவாரா? சங்கர் சுடுவாரா? கண்ணன் சுடுவாரா? எப்படி சுடுவாரு? அப்ப திட்டமிட்ட அதிகாரிகள் என்ன சொல்றாங்களோ செய்யணும். அதிகாரிகள் கிணத்துல குதினா குதிக்கணும், அதிகாரிகள் போயிட்டு மக்களை அடினா அடிக்கணும், அதிகாரிகள் விட்டுனா விடணும். அவன் அரெஸ்ட் பண்ணிட்டு வந்தா கூட அதிகாரிகள் அரெஸ்ட் பண்ண சொன்னா அரெஸ்ட் பண்ணணும், அதிகாரிகள் விட்டுருந்தா விட்டுறணும், எஃப்ஐஆர் போட சொன்னா எஃப்ஐஆர் போடணும், எஃப்ஐஆர் கிழிச்சு போடணும்னா எஃப்ஐஆர் கிழிச்சு போடணும். டூ what I சே, அவ்வளவுதான். அதுதான் இந்த ஒபே the ஆர்டர்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒபே the order. அவன் சொல்றதை அப்படியே, அதிகாரி சொல்றதை அப்படியே கேட்கணும். ஆனா அந்த சொடலக்கண்ணையும் சங்கரையும் சதீஷையும் இன்ஸ்பெக்டர் திருமலையும் சஸ்பெண்ட் பண்ண இந்த அரசாங்கம் ஏன் அதிகாரிகள் சஸ்பெண்ட் பண்ணல? நான் கேட்கிறேன், ஏன் சஸ்பெண்ட் பண்ணல? சைலேஷ்குமார் யாதவுக்கு தெரியாம அந்த துப்பாக்கி சூடு சம்பவம் நடைபெற்று விட்டதா? அருணா ஜெகதீசன் ஆணையத்தில் மிக தெளிவாக இருக்கிறத. சைலேஷ்குமார் யாதவ் ஒவ்வொரு நொடியும் அங்க இருக்கிற அங்க களத்துல நின்னாரு. திருநெல்வேலியில சரக டிஐஜியா இருந்த கபில்குமார் சரத்கர் களத்துல நின்னாரு. அப்ப அவங்க ரெண்டு பேருக்கும் தெரியாம நடந்திருக்காரு. ஆனால் இந்த ரெண்டு பேருக்கும் சைலேஷ்குமார் யாதவிற்கு அங்க தென்மண்டல ஐஜியா இருக்காரு, சவுத் சோன் ஐஜி ஐஜியா இருக்காரு. ஐஜியா இருந்தவரை ஏடிஜிபியாக ப்ரொமோட் பண்றாங்க. ஏடிஜிபியா ப்ரொமோட் பண்ணி இப்போ சிலை கடத்தல் பிரிவுடைய டிஜிபியாக ப்ரொமோட் பண்ணியிருக்காங்க. இதுதான் துறை ரீதியான நடவடிக்கையா? மரியாதைக்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்களே, எடப்பாடி பழனிசாமி திட்டமிட்டு நடத்திய படுகொலை என்று தெரிகிறது. எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான காவல்துறை நடத்திய படுகொலை என்று தெரிகிறது. அப்படி என்றால் நீங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு எடுத்த நடவடிக்கை என்ன? நடவடிக்கை எடுக்கல, ஆனா ப்ரொமோஷன் கொடுத்திருக்கீங்க என்றால் நீங்கள் இந்த தூத்துக்குடி மக்களை திட்டமிட்டு வஞ்சித்திருக்கீங்க. தூத்துக்குடி மக்களை ஏமாற்றி கனிமொழிக்கு ஓட்டு வாங்கி கொடுத்து கனிமொழியை எம்பி ஆக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் கீதா ஜீவனுக்கு ஓட்டு கேட்டு கீதா ஜீவனையை எம்எல்ஏ ஆக்கி அமைச்சராக்கி, அதுக்கு பிறகு அவர் தம் தம்பிக்கு ஓட்டு போட்டு அவரை மேயராக்கி, மூணு தேர்தலில் தூத்துக்குடி மக்களை ஏமாற்றி ஸ்டெர்லைட்டை காட்டி ஓட்டு வாங்கி, ஸ்லோனின் புகைப்படத்தை காட்டி, காளியப்பன் புகைப்படத்தை காட்டி, இறந்து போன மக்களுடைய புகைப்படத்தை காட்டி காட்டி ஓட்டு பிச்சை கேட்டு ஓட்டு வாங்கிட்டு இன்னைக்கு அந்த மக்களை திட்டமிட்டு நீங்க ஏமாத்திருக்கீங்க. சைலேஷ்குமார் யாதவுக்கு மட்டும் ப்ரொமோஷன் கொடுக்கல, சைலேஷ்குமார் யாதவுக்கு வந்து ஏடிஜிபி ஆக்கி சிலை கடத்தல இப்ப அவரை டிஜிபி ஆக்கியிருக்காங்க. அங்க எஸ்பிஆர் இருந்த மகேந்திரன் அடையாறு கூடுதல் ஆணையராக மாத்திருக்காங்க. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ப்ரொமோஷன். இந்த தூத்துக்குடி சம்பவத்துல களத்தில் நின்று ஒவ்வொரு மக்களையும் சுடுவதற்கு முழுமையாக ஆணையிட்டது யாருன்னா கபில்குமார் சரத்கர் என்று சொல்லப்படுகிறது. அந்த கபில்குமார் சரத்கர் தான் இன்னைக்கு சென்னை ஹெட் குவார்டருடைய ஐஜியாக ப்ரொமோட் பண்ணிருக்காங்க இந்த tamil nadu அரசு. சைலேஷ்குமார் யாதவை ப்ரொமோட் பண்ணது மட்டும் தான் ஊடகத்தில் வெளிவந்தது. சைலேஷ்குமார் யாதவ் மட்டுமல்ல, அவர் அன்னைக்கு திருநெல்வேலியுடைய சரக டிஐஜியாக இருந்த இந்த கபில்குமார் சரத்கர் இன்னைக்கு சென்னை ஹெட் குவார்டருடைய ஐஜி. எப்படி எப்படி அப்ப அதாவது இதே துறையில தினகரன் ஒரு ஐஜி இருக்காரு. தினகரன் ஐஜிக்கு உண்மையிலே அவருக்கு வந்து பதவி உயர்வு கொடுக்கணும். ஆனா அவருக்கு பதவி உயர்வு கொடுக்காம அதை நிறுத்தி வச்சுக்குது tamil nadu அரசாங்கம். அப்படி tamil nadu முழுக்க பல்வேறு அதிகாரிகள் சொல்லலாம். உண்மையாக உழைச்ச அதிகாரிகளை ஏதோ ஒரு காரணம் காட்டி அவருக்கு பதவி உயர்வு கிடையாது என்று நிறுத்தி வச்சிருக்கீங்க. தினகரன் ஐஜிக்கு ஏன் பதவி உயர்வு கொடுக்கல? ஏன் சைலேஷ்குமாருக்கும் கபில்குமார் சரத்துக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு? இதுல என்ன அரசியல் இருக்கு? அப்ப தினகரன் ஐஜிக்கு பின்னாடி என்ன அரசியல்? சைலேஷ்குமார் கபில்குமார் சரத்கருக்கு பின்னாடி என்ன அரசியல்? அப்ப இதுல புரோட்டோகாலு நைன்டீன் நைன்டி த்ரீ பேட்சுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்கா நாங்க வந்து ப்ரொமோஷன் கொடுக்கணும், அந்த அடிப்படையில் கொடுக்கப்பட்டிருக்குன்னு இங்க ஒரு காரணம் சொல்றீங்க. அது தினகரன் ஐஜிக்கு கொடுக்கணும்ல, ஏன் கொடுக்கல? அதே போல ரென்னிஸ் என்கிற எஸ்ஐயும் இந்த களத்தில் நின்று தூத்துக்குடி அந்த துப்பாக்கி சூடு சம்பவத்துல சம்பந்தப்பட்டவர், அவருக்கு சஸ்பெண்டே பண்ணல. அவரை அவரை வந்து உடனடியாக வேலைக்கு எடுத்துட்டாங்க. அவர் இன்னொரு ஸ்டேஷன்ல வேலை பார்த்திருக்காரு. ஏன்னா ரென்னிஸ் எஸ்ஐ அப்பாவுக்கு ரொம்ப சொந்தக்காரரு, அதனால ரென்னிஸ் எஸ்ஐ காப்பாற்றப்பட்டாரு. திருமலை என்கிற ஒரு இன்ஸ்பெக்டர், புதுக்கோட்டை தூத்துக்குடி மாவட்டம் புதுக்கோட்டையில் இன்ஸ்பெக்டர் இருந்தவர், அவர் களத்தில் நின்றுருக்காரு. அவரை சஸ்பெண்ட் பண்ணாங்க. சஸ்பெண்ட் பண்ணிட்டு இப்போ அவரையும் வந்து டிஎஸ்பியை ப்ரொமோட் பண்ணியாச்சு. இன்ஸ்பெக்டர் வந்து அவர் டிஎஸ்பி ஆயிட்டாரு. அப்புறம் இந்த மற்ற காவலர்கள் சதீஷ், சங்கர், அதே போல சுடலை கண்ணு, இந்த மூணு பேரும் பதிமூணு மாதம் சஸ்பெண்ட் செய்யப்பட்டாங்க. இந்த இந்த மூன்று பேரு அந்த இன்ஸ்பெக்டர் திருமலை தவிர்த்து விட்டு மற்ற பதிமூணு பேருமே இந்த வழக்குல சம்பந்தப்பட்ட யாரும் சஸ்பெண்ட் செய்யப்படலை. துறை ரீதியான நடவடிக்கைகள் முழுமையாக அவர்கள் மீது எடுக்கப்படல. அத்தனை பேருக்கும் ப்ரொமோஷன் கொடுத்திருக்கு. இதுக்கு இந்த அரசாங்கம் சொல்லுகிறது, அது nineteen ninety two batch promotion ஏற்கனவே கொடுத்தாச்சு போன ஆண்டு. சைலேஷ்குமார் யாதவ் வந்து நைன்டீன் நைன்டி த்ரீ பேட்ச், அது புரோட்டோகால் படி ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கான ப்ரொமோஷன் கொடுக்கப்படணும். ஆனால் நாங்கள் துறை ரீதியான நடவடிக்கை எடுத்துட்டோங்கிறாங்க. துறை ரீதியான நடவடிக்கை எடுத்திருந்தா சைலேஷ்குமார் யாதவ் வந்து ஐஜியா இருக்காரு, ஐஜியா இருந்து ஏடிஜிபி ஆகி ஏடிஜிபியா இருந்து டிஜிபி ஆயிட்டாரு. டபுள் ப்ரொமோஷன் இந்த நான்கு ஆண்டுல ஆயிருக்கு. எப்படி ஆனாரு? அப்புறம் என்ன துறை ரீதியான நடவடிக்கை எடுத்திருக்கீங்க? கபில்குமார் சரத்துக்கருக்கு என்ன துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு? மூணு இன்ஸ்பெக்டர் இருந்தாங்களே, அந்த மூணு இன்ஸ்பெக்டருக்கு என்ன துறை ரீதியான நடவடிக்கை எடுத்திருக்கீங்க? டிஎஸ்பி சம்பந்தப்பட்டிருக்காங்களே, ஏசி சம்பந்தப்பட்டிருக்காங்களே, அவங்களுக்கு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க? அதே போல துணை வட்டாட்சியர் இருக்காரு, அவருக்கு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க? மாவட்ட ஆட்சியர் வெங்கடேஷ் இருந்தார், அவருக்கு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க? சாதாரண கடைநிலை ஊழியரா இருக்கக்கூடிய மூணு ஹெட் கான்ஸ்டபிளை பழி வாங்கினீங்க, பதிமூணு மாசம் சஸ்பெண்ட் பண்ணீங்க. அவெல்லாம் சாதாரண குடும்பத்து பின்னிலிருந்து வந்தவன், எந்த விதமான வரு வறுமை, மிக மோசமான வறுமையிலிருந்து வந்தவன். அந்த மூணு பேரையும் பழி வாங்கியதை தவிர்த்து விட்டு, அவங்க நடவடிக்கை எடுத்து தவிர்த்து விட்டு இந்த அதிகாரிகளை அப்படியாக பத்திரமாக பாதுகாத்திருக்கிறது இந்த அரசாங்கம். உண்மையிலே மரியாதைக்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு தூத்துக்குடி மக்களை மீது பாசம் இருக்கும்னா, நீங்கள் அன்றைக்கு பேசிய வார்த்தைகள் உண்மையாக இருந்திருந்தால் என்னென்ன பேசுனீங்க நீங்க?
கலைந்து ஓடியவர்களை சுட்டு இருக்கிறாங்க. கலைந்து ஓடியவர்களை மட்டுமல்ல, வீட்டிற்குள் போய் பயந்து ஒதுங்கியவர்களை வெளியில் இழுத்துட்டு வந்து சுட்டு இருக்கிறார்கள். இது மாதிரியான ஒரு வெறி. ஆக இப்படி துரத்தி துரத்தி அவர்களை சுடு என்று உத்தரவிட்டது யார்? இப்படி பதிமூணு பேர்களை சுட்டு தள்ளுங்கள் என்று உத்தரவிட்டது முதலமைச்சர் எடப்பாடியா அல்லது தலைமைச் செயலாளர் கிரிஜாவா? நான் இன்னும் கேட்கிறேன், இதற்கு உத்தரவிட்டது பிரதமராக இருக்கக்கூடிய மோடியா என்ற அந்த கேள்விதான் இன்றைக்கு எழுந்து கொண்டிருக்கிறது. ஆக எடப்பாடி வாங்கிய கூலிக்கு செய்த கொலை தான் இது. மோடி வாங்கிய நன்கொடைக்கு நடந்திருக்கக்கூடிய கொலை தான் இந்த சம்பவம். சுடுகிறவர் போய்விடலாம், போய்விடலாம், சுடுகிறார்கள், போய்விடலாம் என்று அங்கிருந்த சகோதரிகள் ஓட்டம் பிடித்திருக்கிறார்கள். அதிலே ஒரு பெண் அக்கா என்று தன் அருகில் இருந்த தோழியை அழைத்துக் கொண்டு, ஸ்னோலினன் என்ற பெயர்.
எடப்பாடி பழனிசாமி நடத்திய கூலிக்கு நடத்திய கொலை, எடப்பாடி பழனிசாமி நடத்திய கொலை, மோடி அந்த நிறுவனத்திடம் அனில் அகர்வால்கிட்ட வாங்கின பணத்துக்கு நடத்திய கொலை. நீங்க அப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியாம இந்த தூத்துக்குடி சம்பவம் நடைபெறவில்லை என்று அருணா ஜெகதீசனுடைய ஆணையம் சொல்கிறது. அப்படி என்றால் எடப்பாடி பழனிசாமியை இந்த ஸ்டெர்லைட் வழக்குல ஏன் விசாரிக்க கூடாது? ஏன் அவர் மீது நடவடிக்கை எடுக்கக்கூடாது? திமுக தான் அதிமுக எதிரான நேர எதிரான கட்சி தானே. இந்த எடப்பாடி பழனிசாமிகிட்ட தூத்துக்குடியில என்ன நடந்துச்சு? இந்த பதிமூணு பேரையும் சுட்டு கொன்றது யாரு? யாரு உத்தரவு போட்டது? நீங்களே சொன்னீங்க எடப்பாடி பழனிசாமி கூலிக்கு நடத்திய கொலை, வாங்கிய கூலிக்கு நடத்திய கொலை. நீங்க அப்ப எடப்பாடி பழனிசாமி ஏன் விசாரிக்கல? எடப்பாடி பழனிசாமி சொல்லாம சைலேஷ்குமார் யாதவ் செஞ்சுக்க மாட்டார். சைலேஷ்குமார் யாதவுக்கு தூத்துக்குடி மக்களை கொல்லணும்னு நேர்த்தி கடனா என்ன? கபில்குமார் சரத்துக்கு இருக்கு தூத்துக்குடி மக்களை கொல்லணும்னு நேர்த்தி கடனா என்ன? இன்ஸ்பெக்டர் திருமலைக்கும் ஹரிகரனுக்கும் தூத்துக்குடி மக்களை கொல்லணும்னு நேர்த்தி கடனா என்ன? அதிகாரிகள் ஏன் செய்யறான்? அரசு அரசு ஆட்சியில் இருக்குன்னு சொல்றான். எடப்பாடி பழனிசாமி கே பேச்சு சொல்லியிருக்கணும். இல்ல தலைமைச் செயலர் கிரிஜா இருந்தாங்க, கிரிஜா சொன்னதை கேட்டு செஞ்சிருக்கணும். கிரிஜா அவங்க தனியா பண்ணிருக்க முடியாது. கிரிஜாவுக்கு மேல இருந்து உத்தரவு வந்திருக்கும், மோடி சொல்லியிருக்கணும். மோடிக்கு அனில் அகர்வால் சொல்லியிருக்கணும். அப்ப அனில் அகர்வாலுடைய உத்தரவை ஏற்று அவர்கிட்ட வாங்கின பணத்துக்கு மோடியும் கிரிஜாவும் எடப்பாடி பழனிசாமியும் விசுவாசமா நடந்து கொண்டு அதிகாரிகளை வச்சு இந்த கொலையை நடத்துனாங்கன்னு நான் சொல்லல. தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மரியாதைக்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி தூத்துக்குடியில பேசுனது ஆவணமா பத்திரமா எம் கே ஸ்டாலின் அப்படிங்கிற யூடியூப் சேனல் பக்கத்துல இருக்கு. அந்த யூடியூப் சேனலை பார்க்குற ஒரே ஒரு ஆள் நான் தான். நான் தான் அந்த அதோட ஒட்டுமொத்தமான சப்ஸ்கிரைப் நான் தான் பண்ணி வச்சிருக்கேன். தொள்ளாயிரத்தி எண்பது சப்ஸ்கிரைப் நான் தான் மொத்தமா பண்ணி வச்சுக்கிட்டு அதை பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதுல அந்த யூடியூப் சேனல்ல பத்திரமா இருக்கு. அதுல அவர் சொல்றாரு, இது எடப்பாடி பழனிசாமியும் கிரிஜாவும் மோடியும் நடத்திய படுகொலை என்று. அப்போ கிரிஜா மீது எடப்பாடி பழனிசாமி மீது நீங்கள் எதற்காக நடவடிக்கை எடுக்கல? எடப்பாடி பழனிசாமி ஏன் உண்மையறியும் பரிசோதனைக்கு உட்படுத்தக்கூடாது? அவர் பெரிய கல்லூரி மங்க, சாதாரணமா அவர்கிட்ட நீங்க வார்த்தையை வாங்க முடியாது. ஏன்னா அதிமுகங்கிற இவ்வளவு பெரிய கட்சியவே அப்படியே அபகரிச்சு வச்சிருக்காருன்னா அவர் எவ்வளவு பெரிய கில்லாடியா இருக்கணும். சாதாரணமா அவர்கிட்ட ஒரு விஷயத்தை நம்ம போட்டு வாங்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு கில்லாடி அவரு, பெரிய கல்லூரி மங்க. ஒரு உண்மையறியும் பரிசோதனை உட்படுத்துங்க. ராமஜெயம் கொலை வழக்குல சம்பந்தப்படாத யார் யாரையோ கூப்பிட்டு உண்மையறியும் பரிசோதனைக்கு உட்படுத்துறீங்க. இவங்கெல்லாம் செஞ்சிருப்பாங்களா அப்படின்னு டவுட்ல இது வரைக்கும் ஒரு பத்தாயிரம் பேருக்கு மேல விசாரிச்சுட்டு இருக்கீங்க. அதே போல ராமஜெயம்க்கு போனது மட்டும் உயிர், தூத்துக்குடி ஸ்டெர்லைட்ல மக்களுக்கு போனதெல்லாம் உயிர் இல்லையா? பதிமூணு பேர் களத்துல இறந்திருக்காங்க. அதுக்கப்புறம் பாளையங்கோட்டை ஜெயில போய் ஒருத்தர் இறந்திருக்காரு. அப்புறம் நிறைய கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பேருக்கு மேல அந்த தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவத்துல அடி வாங்கி மிதி வாங்கி நோய்வாய்ப்பட்டு இறந்து போயிருக்காங்க. கிட்டத்தட்ட நூத்தம்பது பேருக்கு மேல வந்து காலு கையை இழந்து இன்னைக்கு நடைபணமாக வாழ்ந்து கொண்டிருக்காங்க. ஸ்லோனினுடைய தந்த அம்மாவில் ஆரம்பித்து பல பேர் இன்னும் அந்த வழியிலிருந்து வெளிவர முடியாம தகிச்சு கொண்டிருக்காங்க. அந்த கொலைகளுக்கு ஒரு நிவாரணம் நீதி கிடைக்கணும்னா சம்பந்தப்பட்ட நபர் மீது நீங்க நடவடிக்கை எடுக்கணும்ல.
எடப்பாடி பழனிசாமி உட்கார வைங்க, உட்கார வச்சு விசாரிங்க. விசாரிச்சு நீங்க நடவடிக்கை எடுத்திருந்தீங்க, நீங்க அதுக்கான தண்டனையை கொடுத்திருந்தீங்கன்னா நீங்க தூத்துக்குடி மக்கள்கிட்ட ஓட்டு பிச்சை கேட்டு வாங்கி எம்பியாகவும் எம்எல்ஏவாகவும் மேயராகவும் உங்கள் கட்சிக்காரை மாற்றியதற்கு ஒரு நியாயம் இருக்கு. தூத்துக்குடி மக்களுக்கு நீதி கிடைக்கணும்னா உதயசூரியன்ல ஓட்டு போடுங்கிற வார்த்தையை சொன்னீங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்லை? இப்போ உதயசூரியன் சின்னத்துல ஓட்டு போட்டா நீதி கிடைக்கும் சொல்லி ஏமாத்தி அஞ்சு வருஷமாச்சே. நாடாளுமன்றத்தில் உங்க உங்க தங்கச்சி கனிமொழி வென்று நாலரை நாளை நாளை முக்கால் வருஷம் முடிய போத, நாளை முக்கால் வருஷம் முடிஞ்சும் கூட இன்னும் ஒரு நீதியும் அந்த ஸ்டெர்லைட் கிடைக்கல. இதை எல்லாவற்றையும் தாண்டி மீண்டும் ஸ்டெர்லைட் ஆலையை திறக்க வேண்டும் என்று சொல்லி ஸ்டெர்லைட் நிர்வாகம் உச்சநீதிமன்றம் போயிடுச்சு. உயர்நீதிமன்றத்துக்கு போறாங்க, உயர்நீதிமன்றத்தில் மனு தள்ளி தள்ளுபடி செய்யப்படுகிறது. உச்சநீதிமன்றத்துக்கு போறாங்க, உச்சநீதிமன்றம் உடனடியாக அந்த மனுவை விசாரிக்கணும்னு சொல்லி ஜனவரி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி இந்த வழக்கு விசாரணைக்கு வருது. மீண்டும் அந்த ஆலையை திறக்க ஒரு பக்கம் போராடிட்டு இருக்கான். நீங்க மறைமுகமாக அதுக்கு திமுக அரசாங்கம் வேலை செய்கிறதோ என்கிற சந்தேகம் வருகிறது. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல திமுக ஆட்சியில இருக்கும் பொழுதுதான் மிகப்பெரிய அளவில் முதன் முதலாக ஸ்டெர்லைட் ஆலையில நச்சுவாயு வெளிவந்து நூத்தி முப்பத்தி ஏழு பெண்கள் மயங்கி விழுறாங்க. அன்றைக்கும் அந்த ஆலைக்கு எதிரான போராட்டம் நடந்த பொழுது திமுக அந்த ஆலைக்கு ஆதரவாக இருந்தது, மக்களுக்கு எதிராக இருந்தது. அதற்கு பிறகு தொடர்ச்சியாக இதுவரைக்கும் நூத்தி எண்பத்தி ஏழு முறை அந்த நச்சு ஆலையிலிருந்து வாயு கசி வெளிவந்திருக்கிறது. ஸ்டெர்லைட் ஆலையில போராடி துப்பாக்கி சூடுல இறந்தவங்க பதிமூணு, ஆனா ஆலைக்குள்ளேயே இறந்து போனவங்க கிட்டத்தட்ட பதினஞ்சு பேருக்கு மேல. கிட்டத்தட்ட நூத்தம்பது பேர் விபத்துக்குள்ளாகி கை கால்களை இந்த ஆலையின் மூலமாக இழந்திருக்காங்க. ஆயிரக்கணக்கான மக்களுக்கு புற்றுநோய் ஏற்பட்டிருக்கிறது, பல பெண்களுக்கு கருச்சிதைவு ஏற்பட்டிருக்கிறது. இது எல்லாத்துக்கும் தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலை தான் காரணம். அப்படிப்பட்ட நாசக்கார ஆலையை திறப்பதற்கு இன்னும் ஸ்டெர்லைட் முயற்சிக்கிறது. ஆனால் அதை தடுப்பதற்கான வேலைகளில் திமுக அரசாங்கம் எந்த அளவுக்கு செயல்படுகிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய சந்தேகத்தை உருவாக்குறது. ஆலை வாசல்னு ஒருத்தன் புகைப்படம் எடுக்க முடியாது. இன்னைக்கு ஆலை மூடப்பட்டிருக்கிறது, சீல் வைக்கப்பட்டிருக்கிறது. ஆலை வாசல்ல போய் ஒரு புகைப்படம் எடுக்கலாம், என்ன செஞ்சுட்டு இருக்கான்னு பார்க்கலாம்னு நானும் தம்பி இடும்பாவனம் கார்த்திக்கும் போறோம். மே மாசம் பதினெட்டாம் தேதி இங்க வரக்கூடாதுன்னு சொல்லி மூடப்பட்ட ஆலைக்குள்ள ஆட்கள் போறாங்க. ஏன் உள்ள உள்ள வந்து வேலை நடந்துகிட்டு இருக்கு, உள்ள வந்து பணிகள் நடந்துகிட்டு இருக்கு. மூடப்பட்ட ஆலைக்குள்ள என்ன பணி நடக்கணும்? அதுக்கு இந்த நிறைய நச்சு பொருட்களை வெளியேறக்கூடாது, கழிவுகள் வாயுகள் வெளியேறக்கூடாது, அதனால உள்ள வேலைகள் தொடர்ச்சி நடக்குதுன்றான். அப்புறம் வெளியே செக்யூரிட்டி போட்டு வச்சுக்கிறான், சிசிடிவி கேமரா போட்டு பக்கா வச்சுக்கிறான். அவன் வந்து உள்ளுக்குள்ள அந்த ஆலையை இயக்குவதற்கான எல்லா வேலைகளும் செய்கிறான். அதற்கு மறைமுகமாக tamil nadu அரசு துணை போகிறதோ என்கிற சந்தேகம் இருக்கிறது. உச்ச நீதிமன்றத்தில் அவன் வேலிடா எடுத்து வைப்பான். இதனால ஐம்பத்தி ரெண்டு பெர்சன்ட் வந்து காப்பர் தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கு, இருபதாயிரம் பேருக்கு வேலை இழப்பு ஏற்பட்டிருக்கு, அதனால இந்த ஆலையை திறக்கணுமா? உச்சநீதிமன்றம் வந்து இந்த மக்கள் இறந்ததையோ நச்சுவாயு வெளியேறியதையோ கற்பம் கலைக்கப்பட்டதையோ புற்றுநோய் உருவாதியோ விட்டுருவான். காப்பர் தட்டுப்பாடு இந்தியாவுக்கு ஏற்பட்டிருக்க, இருபதாயிரம் பேருக்கு வேலை இழப்பு ஏற்பட்டிருக்க, அதனால அந்த ஆலையை திறக்கக்கூடாதுன்னு சொல்லி உச்சநீதிமன்றம் கேள்வி கேட்கும். அதுக்கு tamil nadu அரசு எதை வேலிடாக வைக்க போகிறது என்கிற சந்தேகமும் அச்சமும் நமக்கு உருவாகிறது. கொலை செய்கிறவனை விட அந்த கொலைக்கு துணை போகிறவன், அந்த கொலையாளிகளை காப்பாற்றுறவன் தான் உண்மையான குற்றவாளி.
எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அரசு கொலைகார அரசு என்று ஸ்டாலின் குற்றம் சாட்டினாரு. பொதுவா ஒரு போராட்டம் நடக்கும்போது வானத்தை நோக்கி சுடணும், ஆனா நீங்க மக்களை நோக்கி சுட்டிருக்கீங்க. வானத்தை நோக்கி சுட்டு மக்களை கலைச்சிருக்கலாம், அதை செய்யாம திட்டமிட்டு மக்களை கொன்றிருக்கீங்க என்று பேசிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு அந்த கொலையாளிகளாக அருணா ஜெகதீசன் ஆணையத்தால் குற்றம் சாட்டப்பட்ட அத்தனை பேருக்கும் பதவி உயர்வு கொடுத்து அவங்களை அலங்கரிக்கிறீங்களே, இதற்கு பெயர் என்ன? உங்கள் அரசாங்கத்துக்கு பேர் என்ன? எடப்பாடி பழனிசாமி அரசாங்கம் கொலைகார அரசாங்கம் என்றால் உங்கள் அரசாங்கத்துக்கு பேர் என்ன? இதுல சில முட்டாள் கூட்டம், இது வந்து மத்திய அரசு வந்து கொடுத்த போஸ்டிங்கா, மத்திய அரசு தான் ப்ரொமோஷன் கொடுக்குறான், மாநில அரசுக்கும் இதுக்கும் சம்பந்தமே கிடையாதான். மாநில அரசுக்கும் இதற்கும் சம்பந்தம் கிடையாது என்றால் தமிழ்நாடுடைய முதலமைச்சருடைய கட்டுப்பாடு தானே காவல்துறை வருகிறது. tamil nadu முதலமைச்சருக்கு அப்ப எதுவுமே தெரியாதா? எதுவுமே தெரியல, எதுக்கு அந்த முதலமைச்சர் அவர் உட்கார்ந்திருக்காரு? மாநில அரசுக்கு தெரியாம மத்திய அரசே வந்து ஒரு ஐஜியை டிஐஜியை மாத்திரும், ஒரு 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 ஐஜியை வந்து ஏடிஜிபியை மாத்தி ஏடிஜிபி டிஐஜியை மாத்தி விட்டுருமா? ஒரு இன்ஸ்பெக்டரை வந்து டிஎஸ்பியை ப்ரொமோட் பண்ணிருமா? இல்ல ஒரு டிஎஸ்பியை வந்து ஏசியை ப்ரொமோட் பண்ணிருமா? அப்புறம் எதுக்கு காவல்துறை அவன் கட்டுப்பாட்டில் வச்சுக்குத? tamil nadu அரசுக்கு தெரியாம மத்திய அரசு செயல்படுகிறது. தலைமைச் செயலர் வந்து இப்ப யார் கட்டுப்பாட்டில் இருக்காங்க? tamil nadu அரசு கட்டுப்பாட்டில் இருக்கா? மத்திய அரசோட கட்டுப்பாட்டில் இருக்கா? மத்திய அரசு மோடி நேரடியாக இன்ஃபுளுயன்ஸ் பண்ணி எல்லாத்தையும் பண்ணிடுவார்னா எதற்காக மாநில சுயாட்சி பேசுறீங்க? எதுக்கு மாநில தன்னாட்சி பேசுறீங்க? முதல்ல ஒண்ணு சொல்லு, முதலமைச்சருக்கு தெரியாம நேரடியாகவே போலீஸுக்கு வந்து முழுக்க முழுக்க பிஜேபி இயக்குதுன்னு சொல்லு. அப்ப முதலமைச்சருக்கு எதுவும் தெரியாதுன்னு சொல்லி எடுத்துக்கலாம். முதலமைச்சர் கட்டுப்பாட்டில் தான் காவல்துறை இருக்கு, முதலமைச்சர் ஸ்ட்ரிக்டா வச்சிருக்காரு, சங்கர் ஜிவால் வந்து முதலமைச்சருடைய கட்டுப்பாட்டுலாம் இருக்காரு அப்படின்னா அப்ப அவன் எப்படி போஸ்டிங் கொடுத்தான்? அப்ப ரெண்டு ஒண்ணு ஒத்துக்க, எங்களுக்கு தெரியாதுங்க, எங்களுக்கு தெரியாமலே நேரடியா வந்து மத்திய அரசு வந்து இன்ஃபுளுயன்ஸ் பண்ணி அவங்க ஆட்களை தான் போடுறாங்கன்னு சொல்லிட்டு போ. இப்ப நேத்து வன்னியரசு விசிகாவுடைய வன்னியரசு குற்றச்சாட்டு வைக்கிறாரு, தாம்பரத்துல உள்ள ஒரு கல்லூரியில வந்து தாம்பரம் மாநகராட்சி வந்து அந்த இடத்தை ஆக்கிரமிக்க முயல்கிறது, இது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கதுன்னு சொல்லி போராட்டம் பண்ணோம். அந்த போராட்டத்தை பவன்குமார் ரெட்டி என்கிற அசிஸ்டன்ட் கமிஷனர் போயிட்டு மண்டை அடிச்சு உடச்சிட்டாருங்கிற. பவன்குமார் ரெட்டி tamil nadu காவல்துறையின் கட்டுப்பாட்டுல முதலமைச்சர் கட்டுப்பாட்டுல வராரா இல்ல மோடியின் கட்டுப்பாட்டுல வராரா? பவன்குமார் ரெட்டி மோ tamil nadu அரசுடைய கட்டுப்பாட்டுல வராருன்னா கூட்டணி கட்சியுடைய ஆட்களே மண்டையை உடைச்சாருன்னு சொல்லி ஒரே நாள்ல ஏன் சஸ்பெண்ட் பண்ணல? சிறை அதிகாரி திருச்சியில போயிட்டு ராபர்ட் பயஸை பார்த்தாரு, அந்த சிறப்பு முகாம் இழுப்பு இழுத்து மூடுனான்னு சொல்லி ஒரே நாள் இரவுல அவரை சஸ்பெண்ட் பண்றாங்க. ஒரு சிறை அதிகாரியை ஒரே நாள் இரவுல சஸ்பெண்ட் பண்ற இந்த அரசாங்கம் எதற்காக கூட்டணி கட்சியான விசிகா மனிதநேய மக்கள் கட்சியை சார்ந்த ஆட்களை அடித்தார்கள், ஒரு போராட்டத்தை வந்து கலைத்தார்கள் என்ற குற்றச்சாட்டு அடிப்படையில் அவங்களை ஏன் சஸ்பெண்ட் பண்ணல? அப்ப முதலமைச்சருடைய கட்டுப்பாட்டுல காவல்துறை இல்லையா? காவல்துறை முழுக்க முழுக்க சங்கியா மாறிடுச்சா? நல்ல வேளை சாத்தான்குளம் இரட்டை கொலை, ஜெயராஜ் பென்னிக்ஸ் நடந்த அந்த இரட்டை கொலை வந்து இப்ப நடக்கல, திமுக ஆட்சியில் நடந்துருந்துச்சு வச்சுக்கோங்க, உடனடியாக அந்த கொலை வழக்குல சம்பந்தப்பட்ட ஸ்ரீதர டிஎஸ்பி ஆக்கியிருப்பாங்க, சம்பந்தப்பட்ட அத்தனை இன்ஸ்பெக்டர் போலீஸ் எல்லாத்தையும் கூட்டு வச்சு ப்ரொமோஷன் கொடுத்துருப்பாங்க. அது புரோட்டோகால், நல்ல புரோட்டோகால் ஆட்டுக்காலு. நாங்க துறை ரீதியான நடவடிக்கை எடுப்போம், ஆனா ஐஜியா இருந்தவர் டிஜிபி ஆயிடுவாரு, ஐஜியா இருந்தவர் டிஜிபி ஆனா அப்புறம் என்ன துறை ரீதியான நடவடிக்கை?
இது அது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஜெயராஜ் பென்னிக்ஸ் கொலை வழக்கு நடந்து அவங்க ஜெயிலுக்கு போனதுனால இப்போ அது வந்து அப்படியே அமைதியா இருக்கு. இதே திமுக ஆட்சியா இருந்தா காவல்துறை மீது நடவடிக்கை எடுக்க திமுக தயங்குகிறது, பயப்படுது. ஏன் பயப்படுறீங்க? பல் பல்புடுங்கி பல்வீர் சிங் மீது கைது பண்ணுவதற்கு அவரை மீது நடவடிக்கை எடுக்கிறதுக்கு தயங்குறது. துறை ரீதியான நடவடிக்கை சஸ்பெண்ட் பண்ணி வச்சிருக்கோம். நாற்பத்தி நாலு பேர் பல்ல புடுங்குவாரு, சஸ்பென்ஷன். அதுவும் கடுமையாக சமூக வலைதளங்கள் மூலமாக பேசியதன் விளைவாக பல்வேறு அமைப்புகள் பல்வேறு அமைப்புகள் வழக்கறிஞர்கள் போராடியதனுடைய விளைவாக குறைந்தபட்சம் சஸ்பெண்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அதுவும் பேசுறேன்னா சைலண்டா ஏதாவது ஒரு போஸ்டிங் போட்டு சிலை கடத்தல் பிரிவு, தீயணைப்புத்துறை, அப்புறம் வந்து ஹெட் குவார்டர் ஐஜி, அதாவது வெளியே வராம லாண்ட் ஆர்டரு, ஃபயரு, இது மாதிரி வெளியே தெரிகிற மாதிரி கமிஷனர், இந்த போக்குவரத்து, இதனால தான் வெளியே தெரியும். வெளியே தெரியாம எத்தனையோ போஸ்டிங் காவல்துறையில் இருக்கு, அதுல போட்டு சைலண்ட் மோட்ல வச்சுக்கிறது. அப்படித்தான் இந்த அரசாங்கம் காவல்துறையை பாதுகாக்கிறதா? காவல்துறையில நல்லவங்க இருக்காங்க, நேர்மையானவங்க இருக்காங்க, மக்களுக்காக உழைக்கக்கூடியவங்க இருக்காங்க. ஆனால் இங்க குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. ஒரு ஆணையம் அந்த குற்றச்சாட்டை நிரூபித்திருக்கிறது. நொடிக்கு நொடி மக் எடப்பாடி பழனிசாமி சொல்லிதான் அது நடந்திருக்குன்னு தெரியுது. அப்ப எடப்பாடி பழனிசாமி காவல்துறை சேர்ந்து நடத்திய கொலை என்று முதலமைச்சர் ஐயா ஸ்டாலினும் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது குற்றம் சாட்டுறாரு. குற்றம் சாட்டிய பிறகு நடவடிக்கை எடுப்போம் என்று சொல்லிய பிறகு நீங்கள் சொன்ன ஆணையத்தை நீங்களே மதிக்கலன்னா அப்ப மக்களை நீங்க மதிக்கலன்னு தானே தெரியுது.
கேட்பதற்காகத்தான் நான் உங்களை தேடி வந்திருக்கிறேன். Thoothukudi Ranjithkumar, Lourdammalpuram Gladstone, Ceylon colony Kandaiah, Ottapidaram Tamilarasan, Masilamanipuram Shanmugam, Thoothukudi Slonin, Thoothukudi Anthony Selvaraj, Damodaran Nagar Maniraj, Thoothukudi Karthik, Gracepuram Jhansi, Thoothukudi Selvasekar, Thalamuthu Nagar Kaliappan, Usilampatti Jayaraman உள்ளிட்ட பதினோரு பேரை கொலை செய்த கூட்டத்துக்கு நீங்கள் பாடம் கற்பிக்க வேண்டும். கற்பிக்க தயாராகிவிட்டீர்களா? கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க, தயாராகிவிட்டீர்களா?
எல்லாத்தையும் மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க. ஸ்டெர்லைட்ல சுட்டுக் கொல்லப்பட்ட மக்களுக்கு நாங்கள் நீதி வாங்கி தருவோம், அந்த சுட்டு கொண்டவர்களுக்கு நாங்கள் தண்டனை வாங்கி தருவோம் என்று ஓட்டு கேட்டு வென்ற திமுக இன்றைக்கு செய்த இந்த செயலுக்கு நிச்சயமாக வரக்கூடிய தேர்தலில் தூத்துக்குடியுடைய மான தமிழர்கள் பாடம் புகட்டுவார்கள், புகட்ட வேண்டும்.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.